Non-stop நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஆளுநரை சந்திச்சிருக்காரு. முதல் முறையாக பனையூர்லேருந்து வெளியே வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். பொதுவாகவே விஜய் மேலே வச்ச குற்றச்சாட்டு என்னென்னா, மாநாட்டுக்கு அப்புறம் அரசியல் கட்சி தொடங்கின பிறகு வந்து இன்னும் அவர் அரசியல் செய்ய ஆரம்பிக்கலை அப்படின்றது தான் அவர் மேலே அந்த குற்றச்சாட்டு. குறிப்பாக சொல்லணும்னா, சமீபத்தில் நடந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பனையூருக்கு கூட்டிகிட்டு வந்து தான் அவர் வந்து உதவிகளை செஞ்சார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. பிறகு வந்து பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்களோட பிறந்த நாள் மற்றும் வந்து இறந்த நாளுகள்லாம் வந்து பனையூர் ஆஃபீஸ்லேயே வந்து படம் வச்சு அதுக்கே மாலை போட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாரு விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு கிண்டலுக்கு உண்டாகிட்டு இருந்தார். இன்றைக்கி முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரை சந்தித்து ஒரு விஷயத்துக்கோசம் மனு கொடுக்க வந்திருக்காரு. அந்த விஷயம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். சில நாட்களுக்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை நடந்தது. ஒரு அவங்க ஃப்ரெண்டோட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதை வந்து ஒருத்தன் ஞானசேகரன்றவன் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இதை வந்து நான் வெளியிட்டுருவேன், இதை வந்து உங்கள் பெற்றோருக்கு அனுப்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக வழக்கு தொடரப்பட்டு ஞானசேகரனும் கைது செய்யப்பட்டார். ஞானசேகரன் கைது செய்யப்பட்டாலும் அவர் வந்து வந்து ஒரு கட்சியை சேர்ந்தவர் என்று வந்து எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஞானசேகரன் வந்து அந்த பெண்கிட்ட வந்து நான் நீ இந்த மாதிரி நான் கூப்பிடும் போதெல்லாம் வரணும், நான் ஒரு சார்கிட்ட உன்னை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்லாம் சொன்னதாக விஷயங்கள் பரவிச்சு. இது வந்து யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து பெரிய போராட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் அதிமுக வந்து இதை கையில் எடுத்திருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் வச்சு போராட்டம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து சிட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யார் அந்த சார் போட்டு கொஸ்டின் மார்க் போட்டு போஸ்டர்லாம் ஒட்டி பெரும் போராட்டமாக இருக்குது. அதிமுக மட்டும் இல்லை, பிஜேபியும் இதை வந்து கையில் எடுத்திருக்காங்க. முக்கியமாக அண்ணாமலையை சொல்லணும். இப்போ தான் வந்து லண்டன்லாம் போயிட்டு படிச்சுட்டு வந்தார். படிச்சுட்டு வந்து இந்த அந்த படித்த வந்து மொத்த வித்தையும் இறக்குற மாதிரி எல்லா அரசியலும் பண்ணிகிட்டு இருக்காரு. முக்கியமாக வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆச்சு. அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு, அது கோர்ட்டே வந்து ஹைகோர்ட்டே வந்து போலீஸ்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க? அண்ணாமலை என்ன சொல்கிறேன்னா, அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆனது கா லீக் ஆனது போலீஸ் தான் லீக் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து அவர் தான் அவங்க அந்த பொண்ணோட கேரக்டரை வந்து அசாசினேஷன் பண்ணுறதுக்கோசம் தான் அந்த லீக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தன்னோட எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருந்தார். இந்த விஷயத்துக்கோசம் தான் இன்றைக்கி வந்து விஜய் வந்து முதல் முறையாக ஆளுநரை சந்தித்து ஒரு மனு கொடுத்துருக்காரு. தமிழக வெற்றி கழக சார்பில் இன்றைக்கி ஆளுநரை சந்திச்சுட்டு அப்புறம் விஜய் அவர்கள் தரப்பில் வந்து வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சரி செய்யணும், பெண்களுக்கு பொது இடத்துல பாதுகாப்பை உறுதி செய்யணுன்ற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் நிவாரணம் போய் சேரலை, ம மாநில அரசு கேட்ட நிதியை மத்திய அரசு கிட்டேருந்து வாங்கி தரணும் போன்ற விஷயத்துக்கோசம் நாங்கள் ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்ததை அவங்க சார்பில் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து இப்போ அந்த பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டது, குற்றவாளியும் கைது செய்யப்பட்டது. இருந்தாலும் க எதிர்க்கட்சிகள் இந்த விஷயத்தை சும்மா வரதா இல்லை. தொடர்ந்து கொலை கொள்ளை கொலை விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இதை வந்து கரெக்ட் பண்ணணும், போலீஸ் வந்து கரெக்டான விஷயத்தில் முடிவு எடுக்கணும், தன்னாட்சியாக நடந்துக்கணும், அவங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் இருக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த விஷயத்தை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு மேலே என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.